கையில் இருக்கிற பெருவிரல்களோட அமைப்புகள் 8. இந்த அமைப்பில் உங்களோட கையில் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க. அந்த பலனும் மற்றும் நகங்களோட அமைப்பையும் பார்க்க போகிறோம். நகங்களோட அமைப்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். 8 வகை நகங்களின் அமைப்பும் 8 வகை பெருவிரல்களின் அமைப்பையும் வச்சு பலன் பார்க்குறதோட இன்றைக்கு நாங்கள் படிக்க போகிறது Class 3. இந்த Class 3ல நாங்கள் இது பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் 2ஆம் இடம் போன இதோட Class 3, அதாவது 3வது வகுப்பு கைரேகையும் ஜோதிடமும் வகுப்பு. முதலாவது வகுப்புல பொதுவாக அடிப்படை ஆன விளக்கங்களும் ஜாதகம் மற்றும் கைரேகைக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதக கைரேகை சம்பந்தமாக என்னென்ன பாடத்திட்டம் என்பதையும் முதலாவது வகுப்புல கைரேகை சம்பந்தமான பாடத்திட்டத்தை சொன்னேன். போன ரெண்டாவது வகுப்புல என்ன சொல்லிக்கிறேன்னு நீங்கள் Video பார்க்கலாம். இதுல வந்து நாங்கள் படிக்க போறது இந்த பெருவிரல்களோட அமைப்பு. சரியா? பெருவிரலின் அமைப்பை நாங்கள் இதில் பார்க்கலாம். என்னென்ன பலன் என்பதை பார்க்கலாம். உங்கள் கையில் இருக்கும் பெருவிரல்களை வைத்து உங்களுக்கான பலன்களை பார்க்கலாம். கட்டை விரல் என்று சொல்லுவார்கள் அந்த பெருவிரலை. இது வரை பொதுவாக கைகளில் அமைந்திருக்கும் விரல்களுக்கான பலன் பற்றி தான் முதல்ல பார்த்தோம். விரலுக்கான பலன் போன வகுப்புல பார்த்தோம், அதாவது ரெண்டாவது வகுப்புல. இதுல பார்க்க போறது பெருவிரல் மற்றும் நகங்கள் மற்றும் உங்கள் ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற கிரகங்கள். ரெண்டாம் இடம் மிகவும் முக்கியமானது. என்ன குடும்பத்துக்குரியது, அது என்னென்னத்துக்குரியது, அதுல கிரகங்கள் என்ன, என்னென்ன கிரகம் என்ன பலன், லக்னத்துக்கு அடுத்தது ரெண்டாம் இடம் ஜாதகத்துல அந்த கிரகங்களின் பார்வையினாலே ஏற்படுற பலன்கள் எல்லாத்தையும் பார்க்க போறோம். சரியா? இதுவரை தொடர்ந்து பார்க்கலாம். இதுவரைக்கும் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் என்ன யூடியூப் சேனல்ல Subscribe பட்டன் click பண்ணாக்கள் click பண்ணி தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள். வகுப்பு இது பயிற்சி வகுப்பு, மூன்றாவது வகுப்பு. ஓகே, Subscribe பண்ண click பண்ணால் தான் நீங்கள் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். நானும் ஒவ்வொரு வகுப்பாக போட்டுக்கொண்டு வருவேன். ஓகே, நாங்கள் இதில் பார்க்கலாம். கட்டை விரலுக்கு தனி மகத்துவம் உண்டு. இந்த கட்டை விரலுக்கு, இந்த கட்டை விரலை பற்றி முதல் பார்த்துட்டு வந்து நிகத்தை பற்றி பார்த்துட்டு நிகங்களின் உங்களோட இதுல எந்த வகையான நிகம் இருக்குன்னு நீங்க பார்க்கணும். பெரிய இந்த கட்டை விரல்ல இந்த வகையான கட்டை விரல் உங்களோட 8 வகையிலன்றதையும் பாருங்க. அதுக்கான பலனையும் அறிந்து கொள்ளலாம். இல்லாட்டி நீங்கள் 8 வகையான கட்டை விரலையும் கீறியும் இங்க படிச்சுக்கொள்ளலாம். ஏன்னா நீங்கள் ஒரு ஜோதிடராகணும், கைரேகை ஜோதிடராகணும்டா அதை கீறி படிச்சுக்கொள்ளுங்கள்.
இது மூன்றாவது வகுப்பு. முதல் ரெண்டு வகுப்பும் இந்த பிளேலிஸ்ட்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம். நேரடி ஒளிபரப்புல இருக்கு. இது நேரடி ஒளிபரப்பு. மற்றும் ஜாதகத்தில் ரெண்டாம் இடம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் என்பதையும் நாங்கள் இப்போ பார்க்க போறோம். சரியா? சரி, உங்களோட கையில கட்டையாக இருக்கிற இந்த விரலுக்குத்தான் பேர் பெருவிரல். இது கட்டை விரல் என்று அழைக்கப்படுவார்கள். இந்த விரலைப்பான் முதலாவது நாங்கள் பார்க்க போறோம். படம் ஒன்று, இந்த படம் ஒன்று இருக்குல்ல, இந்த படம் ஒன்று வடிவ பாருங்க. இந்த படம் ஒன்று இப்படி இருக்கும் விரல். இந்த விரல் அமைப்பை கொண்டவர்கள், கட்டை விரலை கொண்டவர்கள் முதல் அங்குலத்தில் சிரித்து காணப்படுகின்றது. இரண்டாவது அங்குலத்து சற்று தடித்து காணப்படுகின்றது. வடிவ பாருங்க, படம் காணப்படுகின்றது. கட்டை விரல் அமைப்பு இவ்வாறு இருந்தால், முதலாவது படம் போல இருந்தால், கட்டை விரல் அமைப்பு முதலாம் படம் போல இருந்தால் மன நிம்மதியுடன் மகிழ்ச்சியுடனும் வாழ்வார்கள். மன நிம்மதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வார்கள். ஓகே. அந்த நேரம் ஜோதிடம், ஓவியம் வரைதல், இந்த இப்படியான கட்டை விரலை கொண்டவர்கள் ஜோதிடம் தொழில் மற்றும் ஓவியம் வரைதல் மற்றும் கலை இலக்கியம் போன்ற ஏதாவது ஒரு தொழிலில் ஈடுபடுபவர்களாக இருப்பார்கள், சிறந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லாவிட்டாலும் தேவையை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவுக்கு வருமானம் கிடைக்கும். அளவுக்கு அவ்வளவு அவ்வப்போது ஒரு வருமானம் வந்து கொண்டேதான் இருக்கும் இந்த இவ்வாறான கட்டை விரலை கொண்டவர்களுக்கு. இவர்கள் எளிதில் யாருடனும் பழகி கலகலப்பாக பேசக்கூடியவர்களாக இருப்பதால் ஏராளமான நண்பர்கள் காணப்படுவார்கள். இவ்வாறான கட்டை விரலை கொண்டவர்களுக்கு ஏராளமான நண்பர்கள் காணப்படுவார்கள். அதே நேரம் இவர்கள் எளிதில் எல்லாரிடையும் பழகிக் கொள்வார்கள். பல வகையிலும் உதவி செய்ய முற்படுபவர்கள் இவர்கள். நண்பர்கள், ஏராளமான நண்பர்கள். இந்த நண்பர்கள் பல வகையிலும் உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவ்வாறான கட்டை விரலை கொண்டவர்களுக்கு. ஓகே, அடுத்தது ரெண்டாவது படம். இதுதான் ரெண்டாம் படம். வடிவா பெருங்கோ. இவ்வாறான கட்டை விரலை கொண்டவர்களுக்கு தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோல இருக்கிற அந்த Subscribe பட்டன் இருக்கு. Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல் யூடியூப் சேனல் இது. Subscribe பண்ண கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். Subscribe பட்டனை click பண்ணி என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். அப்ப நான் ஒவ்வொரு வகுப்பையும் நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் வகுப்பை எதிர்பார்க்கலாம். அப்படி வகுப்பு நடக்கானா நான் போஸ்ட்ல போடுவேன் முதலே. சரி, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வகுப்பை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது மூன்றாவது வகுப்பு.
லைக் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், பகிருங்கள், மற்றவர்களும் இணைந்து கொள்ளட்டும். சரியோ, அடுத்த ரெண்டாவது படத்தை பார்க்கலாம். அதாவது ரெண்டாவது கட்டை விரலின் அமைப்பை பார்ப்போம். 8 வகை கட்டை விரலின் அமைப்பு. அதுல ரெண்டாவது அமைப்பை பார்ப்போம். இப்படியாக கைவிரல் கட்டை விரலை கொண்டவர்கள் இருக்கிறார்களா? இப்படியான கைவிரலை கொண்டவர்களுக்கு கட்டை விரலை கவனியுங்கள். இந்த ரெண்டாவது கட்டை விரலை கவனியுங்கள். அடிப்பாகவும் மேல்பாகமும் சமச்சீரான பருமனுடன் காணப்படும். அடிப்பாகமும் மேல்பாகமும் சமச்சீரான பருமனுடன் காணப்படும் இந்த கட்டை விரல். இந்த கட்டை விரல் அமைப்பை கொண்டவர்கள், இந்த கட்டை விரலின் அமைப்பை கொண்டவர்கள் தன்னம்பிக்கையும் தன்மானமும் கொண்டவர்களாக, அதே நேரம் பிறருடைய உதவியை எதிர்பார்க்கவும் மாட்டார்கள். தன்னம்பிக்கையுடன் போராடக்கூடியவர்களாக காணப்படுவார்கள். இந்த இப்படியான கட்டை விரல் அமைப்பை கொண்டவர் மேற்பாகம் அடிப்பாகம் சமச்சீரான தன்மையை கொண்டிருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்காக இறுதி வரைக்கும் போராடக்கூடியவர்களாக காணப்படுவார். இத்தகைய கட்டை விரல் அமைப்பை பெற்றவர்கள் நல்ல உழைப்பாளியாக இருப்பார்கள். சரியோ? இதனால் எந்த நிலையிலும் பிறருடைய உதவியை எதிர்பார்க்கவும் மாட்டார்கள் இந்த இவர்கள். பிடிவாதமான லட்சிய நோக்கத்துடன் இவர்கள் வாழ்க்கை நடத்துவார்கள். எப்படியாதும் தான் ஜெயிப்பேன் என்ற நம்பிக்கை எத்தனை நேரம் தோத்தாலும் இப்படியானவர்களுக்கு காணப்படும். இந்த கட்டை விரலை கொண்டவர்களுக்கு தனது வாழ்க்கையில் எத்தனை நேரம் தோல்வி வந்தாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய இந்த கட்டை விரல் பெருவிரலை கொண்டவர்கள் ஆவார்கள். ஓகே, அடுத்தது மூன்றாவது படத்தை பார்க்கலாம். அதே நேரம் இவர்களிடம் பிடிவாதம் இருக்கும். பிடிவாதம் என்றது தேவையில்லாததுக்கு பிடிவாதம் இல்லை, தன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான பிடிவாதமாக காணப்படும். அடுத்தது மூன்றாவது. மூன்றாவது வந்து இவ்வாறான கட்டை விரல் வடிவா பாருங்க. மூன்று. சரியோ? படத்தின் கட்டை விரலை பாருங்கள் வடிவ. நகத்தை ஒட்டிய பகுதி சற்று பருமனாக காணப்படும். சற்று பருமனாக காணப்படும் நகத்தை ஒட்டிய பகுதி. அடுத்த கீழ்ப்பகுதி சற்று உள்ளடங்கியும் நீளமாகவும் காணப்படும். நகத்தை ஒட்டிய பகுதி சற்று பருமனாகவும் கீழ்ப்பகுதி உள்ளடங்கியதாகவும் நீளமாகவும் காணப்படும். இவர்கள் நல்ல அறிவாற்றல் கொண்டவர்களாக காணப்படுவார்கள்.
இவர்கள் நல்ல அறிவாற்றல் பேச்சாற்றலும் கொண்டவர்களாக இருப்பார்கள். வழக்கறிஞராகவோ நீதிபதியாகவோ அரசியல் தலைவர்கள் போன்ற பொறுப்புகளில் இவர்கள் இருக்கக்கூடும். அதாவது உயர்தர பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களின் கைவிரலை கட்டை விரலை பார்த்தீர்கள் என்றால் இவ்வாறாக மூன்றாவது படமாக காணப்படும். இவ்வாறான அமைப்புல காணப்படுவார்கள். நீங்களே பார்க்கலாம். நீங்கள் பார்க்கிறாக்குள்ள கூட இவ்வாறான அமைப்பு காணப்படலாம். நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பார்க்கும் வேலையை, நீங்கள் இருக்கும் உங்களின் கௌரவ நிலையையும் யோசிச்சு பாருங்கள். உங்களின் பெருவிரல்களின் அமைப்பை பொறுத்து பலன் மாறுபடும். வடிவ முழுமையாக கேளுங்கள். சரியா? வழக்கறிஞர், நீதிபதி போன்ற உயர் தொழில்கள் போன்ற வேறு உயர் தொழில்களில் வேலை செய்யக்கூடியவர்களாக காணப்படுவார்கள். இவர்கள் நல்ல அறிவாற்றலும் பேச்சாற்றலும் கொண்டவர்களாக காணப்படுவார்கள். செய்யும் தொழிலின் மூலம் இவர்களுக்கு நல்ல வருமானம் வந்து கொண்டிருக்கும். கணிசமான அளவுக்கு சொத்து சுதந்திரங்களை சேர்க்க இவர்களால் முடியும். ஒரு தொழிலதிபராக கூட இருக்கக்கூடியவருடைய கை விரல் இவ்வாறான அமைப்பை கொண்டிருக்கும் இந்த கட்டை விரல். சரியா? அடுத்தது நாலாவது இந்த மாதிரியான கட்டை விரல் கவனிங்கள். ஓகே, இந்த விரல் சிறுத்து அதிக வளைவில்லாமல் நிமிர்ந்து ஓரளவுக்கு சுட்டு விரல் பக்கமாக சாய்ந்து இருக்கும் இந்த விரல். சரியா? இவ்வாறான விரல் அமைப்பை கொண்டவர்கள் எவ்வாறான பலனை கொண்டிருப்பார்கள் என்று பார்க்கலாம். இந்த மாதிரியான விரல் அமைப்பை கொண்டவர்கள், இந்த மாதிரியான விரல் அமைப்பை கொண்டவர்கள், அதாவது பெருவிரல் அமைப்பை கொண்டவர்கள் எவ்வாறான பலனை கொண்டிருப்பார்கள்? இந்த விரல் சிறுத்து அதிக வளைவில்லாமல் நிமிர்ந்து ஓரளவு சுட்டு விரல் பக்கமாக சாய்ந்து இருக்கும். இவர்கள் எச்சரிக்கை, மிகவும் எச்சரிக்கையுடன் வாழ்க்கை நடத்துவார்கள். கூடியவரை சுயநலவாதிகளாகவும் காணப்படுவார்கள். இவர்கள் சுயநலவாதிகளாக காணப்படுவார்கள். தங்களது வாழ்க்கை தாங்கள் தான் தான் ஜெயிக்கணும், வாழ்க்கையில நான் தான் முன்னேறணும் என்ற ஒரு சுயநலம் இருக்கும். இந்த வாரான நாலாவது வடிவிலான கைரேகையை கொண்டவர்கள். லாபம் தரக்கூடியதாக இருந்தால் எந்த தொழிலிலும் ஈடுபட தயங்க மாட்டார்கள். இந்த தொழில் சட்டவிரோதமாகவும் சமூக விரோதமாகவும் இருந்தாலும் அதனை செய்ய தயங்க மாட்டார்கள். இந்த கை பெருவிரல் வடிவிலான அமைப்பை கொண்டவர். என்ன தொழிலுனாலும் சரி, லாபம் தான் அவைகளுக்கு தேவை, பணம் தான் தேவை. சரியா? இவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் வாழ்க்கை நடத்துவார்கள் என்றாலும் கூடிய வரை சுயநல நோக்கத்துடன் செயற்படுவார்கள். லாபம் தரக்கூடிய இருந்தால் எந்த தொழிலும் ஈடுபட தயங்க மாட்டார்கள் என்பதும், அது சட்டவிரோதம் என்றாலும் சரி, சமூக விரோதம் இருந்தாலும் அதனை செய்ய தயங்க மாட்டார்கள். அத்தகைய சூழ்நிலையை வைத்து மதிப்பிடும் போது கள்ளக்கடத்தல், போதை பொருள் விற்பனை, கருப்பு சந்தை வியாபாரம், சாராயம் காய்ச்சுதல் போன்ற தொழிலில் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இந்த நாலாவது பெருவிரல் அமைப்பை கொண்டவர்கள் காணப்படுவார்கள். அடுத்தது அஞ்சாவது, இதை வடிவாக பார்த்துக்கொள்ளும். ஐந்தாவது படம். ஐந்தாவது படத்தில் காணப்படுபவர்கள் எண்ணில் உள்ளது போன்ற விரல் அமைப்பை கொண்டவர்கள் மென்மையான இயல்பை பெற்றவர்கள் இவராக இருப்பார்கள். இந்த அஞ்சாவது வடிவிலான இவ்வாறான விரல் அமைப்பை கொண்டவர்கள் மென்மையான இயல்பை பெற்றவர்கள், மென்மையான குணம், மென்மையான மனம், மென்மையான இயல்பு இருப்பவர்கள். கலை, கல்வி போன்ற துறைகளில் இவர்களுக்கு கலை, கல்வி போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல பயிற்சியும் தேர்ச்சியும் இருக்கும். தங்களிடம் அமைந்திருக்கும் திறமையை சரியாக பயன்படுத்தி கொண்டு பெருமளவுக்கு செல்வம் சேர்ப்பவர்கள் இந்தவர்கள். சரியா? இம்மாதிரியான கட்டை விரல் அமைப்பை கொண்டவர்கள் ஆவார்கள். இந்த அஞ்சாவது கட்டை விரல் அமைப்பை கொண்டவர்கள் இவ்வாறான அமைப்பை கொண்டவர்களாக காணப்படுவார்கள். ஓகே, அடுத்தது சொல்றேன்டா கஷ்டம்தான். ஓகே, ஆக்கள் பார்த்துட்டு தானே வருவீனா. அடுத்தது ஆறாவது. அஞ்சாவது கட்டை விரல் அமைப்பு பெற்றவர்கள் பட தயாரிப்பாளர்களாகவோ பட இயக்குநர்களாகவோ நடிகர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. இவர்கள் சிலருக்கு பெரிய குடும்ப சுமையும் இருக்க வாய்ப்பு உள்ளது. இந்த அஞ்சாவது பட அமைப்பை கொண்டது. அடுத்தது ஆறாவது. ஆறாவது பட அமைப்பு இவ்வாறாக காணப்படும் பெருவிரல். இவ்வாறான பெருவிரல் என்ற எண்ணில் உள்ள போன்ற கட்டை விரல் அமைப்பு கவனியுங்கள். சுட்டு விரலுடன் இந்த கட்டை விரல் நெருங்கி இருக்கின்றது. சரியா? இதன் மூலம் அங்குலஸ்தி, இந்த ஆறாவது அமைப்பு அங்குலஸ்தி அதிக பருமன் இல்லாமல் நீண்டு காணப்படுகின்றது. ஓகே, நீண்டு காணப்படும் இந்த அங்குலஸ்தி பருமன். இதன் அங்குலஸ்தி அதிக பருமன் இல்லாமல் நீண்டு காணப்படுகின்றது. இரண்டாவது அங்குலஸ்தி சற்று அகன்றும் பருத்தும் காணப்படுகின்றது. இந்த ஆறாவது கட்டை விரல் அமைப்பு. இவர்கள் சற்று முரட்டுத்தனமாக செயற்படுபவர்களாக இருப்பார்கள். ஆனால் காரியம் காரியமாக வேண்டுமென்றால் தாழ்மையுடன் குலைந்து நடிப்பார்கள். இந்த பெருவிரல் அமைப்பை கொண்டவர்கள் காரியமாக வேண்டுமென்றால், தங்களோட காரியமாகணும்டா எப்படி வேணும்னா நடிச்சு காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். சரியா?
இவர்கள் முரட்டுத்தனமானவர்களா இருந்தாலும் தங்கட காரியமானோண்டா குலைந்து நடித்தாதான் சாதித்து விடுவார். பிறர் செய்யும் தீமைகளை இவர்கள் மறக்க மாட்டார்கள். வாய்ப்பு ஏற்படும் போது தமக்கு தீமை செய்தவர்களை பழிவாங்க தயங்க மாட்டார்கள். இந்த ஆறாவது பெருவிரல் அமைப்பை கொண்டவர்கள் வாய்ப்பு ஏற்பட்டால் தமக்கு தீமை செய்தவர்களை தாக்க.